பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
அதிகாரிகள் செயலிழந்து இருக்காங்க. அரசியல்வாதிகள் இவனை கைது பண்ணுனா கைது பண்ணுறாங்க, இவங்களை கைது பண்ணாதுங்க எஃப்ஐஆர் போடாதீங்கன்னா போட மாட்டேங்கிறாங்க. இப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒழிய அதிகாரிகள் தன்னிச்சையாக செயல்படுவதாக எனக்கு தெரியவில்லை. ஸ்டாலின் தலைமையில் போலீஸ் இருக்கு, ஸ்டாலின் சொல்றதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை செய்கிற அதிகாரிகளை மட்டும்தான் அவங்க நல்ல பதவி கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. காவல்துறை அதிகாரிகள்லாம் இவர் சொல்கிறபடி கேட்குறாங்கல்ல, அப்போ அந்த அதிகாரிகளை வந்துக்கிட்டு இவங்களே போய் பழிவாங்க, இவங்களே போய் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வைங்க, அப்போ மற்ற அதிகாரிகளுக்கு வந்து ஒரு இதாயிரும், நம்மளையும் இவங்க நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மாட்டினா பழிவாங்க, காப்பாற்றி விட்டாங்கன்னு வைங்க, மற்ற அதிகாரி இது இவங்க நம்மளை எதுவும் பண்ணாலும் காப்பாற்றி விடுவாங்க அப்படிங்கிற ஒரு சுய லாபத்துக்காகத்தான் விசாரணை இன்னும் முடியலை. சிபிசிஐடி விசாரணை விசாரணை முடியாமலேயே வந்துக்கிட்டு அவங்க இது பண்ணது என்ன அர்த்தம்னா, அதிகாரிகளே காப்பாற்ற, மற்ற அதிகாரிகளுக்கும் இதே தான் நிலைமை. நல்ல அதிகாரிகள் இங்கே வேலை பார்க்க முடியாது. அந்த ஒரு Iraiyanbu IASன்னு இருந்தார், அது இவரா தலைமைச் செயலாளரா, ஏதாச்சும் சாதிச்சாரா, ஏதாச்சும் செய்ய முடிஞ்சதா? பொம்மை மாதிரி உட்காந்துட்டு போயிட்டு அவரை கேட்டால் சொல்கிறாங்க இவங்ககிட்ட எந்த வேலையும் செய்ய முடியாது, சுயமாக செய்ய முடியாது, அவங்க சொல்கிறத தான்ப்பா செய்யும், அதனால தான் எனக்கு எக்ஸ்டென்ஷனும் வேணாம், பதவி நீடிப்பு வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்து அப்படின்னு தான் சொல்கிறேன். அதிகாரத்தில் வந்து இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து அதிகாரிகள் மனசாட்சியோடெல்லாம் செயல்பட்ட காலங்கள் உண்டு. ஸ்கூப்ட் இந்த மாதிரின்னு சொல்லும்போது முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு சொன்ன அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஸோ காவல்துறை அந்த அளவுக்கு கெட்டு போச்சு. இனிமேல்லாம் ஸ்காட்லாந்து, நான் காவல்துறையில் இருபத்தஞ்சி வருஷம் இருந்த ஒரு இதில் சொல்கிறேன், உரிமையில் சொல்கிறேன், இனிமேல் நீங்கள்லாம் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு சொல்லாதீங்கங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அரசு அதிகாரிகளினுடைய பேச்சை கேட்டு தான் தமிழக அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார், உங்களது பார்வை?
அதாவது நீங்கள் குற்றச்சாட்டை மாற்றி சொல்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, அரசியல்வாதிகளை கேட்டுக்கொண்டு தான் இங்கிருக்கும் அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது திமுக சம்மந்தப்பட்டவர்கள் எந்த குற்றத்தில் ஈடுபட்டாலும் அவங்க மீது வழக்கு பதிவதில்லை. அரசு அதிகாரிகள் சுயமாக செயல்பட்டால் வழக்கு பதிவாங்க. உதாரணத்துக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து திமுகவை சேர்ந்த ஒருத்தர் கள்ள ஓட்டு போட்டாருன்னு சொல்லி அவரை பிடிச்சி கொண்டு வந்தாங்க. அவரை பிடிச்சி கொண்டு வந்தோடனே அந்த திமுகவை சேர்ந்தவர் மேலே வழக்கு போடலை, ஜெயக்குமார் மேலே வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. அதுக்கடுத்தது கார்ப்பரேஷன் சென்னை மாநகராட்சியில் ஜூ ஜூனியர் என்ஜினியராக இருந்தார், என்ஜினியர் கிராஜுவேட் ஜூனியர் என்ஜினியர். அந்த ஜூனியர் என்ஜினியரை திருவொற்றியூர் எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ சங்கருங்கிறவரை கன்னத்தில் எறிஞ்சார்.
அது இது வர இந்த இன்னைக்கு வர அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, எந்த எஃப்ஐஆரும் போடலை. உண்மையிலேயே காவல்துறை அதிகாரிகள் வந்து சுதந்திர சுதந்திரமாக செயல்பட்டால் போட்டிருப்பாங்களா இல்லையா? இப்போ கவர்னர் கார் தாக்குதல் ஏற்பட்டது, கவர்னர் புகார் கொடுத்தாரு, அதிகாரிகள் வந்து எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்கல்ல, போட போட விடாமல் தடுத்தது யார்? அப்போ அதிகாரிகள் இவங்க பேச்சை கேட்டு தான் செயல்படுறாங்க. இவ அதிகாரிகள் பேச்சு இவங்க கேட்கறது இல்லை. இப்போ இது இருக்குது, இடி இருக்குது. இடி ஆஃபீஸ்க்கு ரைடுக்கு போகிறாங்க, விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன், லஞ்ச ஒழிப்புத்துறை. உள்ளே போயிட்டு அந்த அதிகாரி ஒருத்தரை பிடிச்சாங்கல்ல, அங்கித்.
ம் ம்
அங்கித் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை தானே தூக்கிட்டு வரணும். அங்கித் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை தூக்கிட்டு வராமல் மற்ற மந்திரிகள் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை முப்பது பேர் போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. இடி வந்துக்கிட்டு டிஜிபிட்ட அதிகாரிகள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. என்ன கேட்டீங்கன்னா திருடிட்டு வந்துட்டாங்க எங்கள் டாக்குமெண்ட்டை அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ அதிகாரிகள் அரசாங்கம் சொல்கிறத இது பண்ணிக்கிட்டு அதன் அடிப்படையில் தானே செயல்படுறாங்க. நிறைய விஷயங்கள் இதே மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்முடைய அதிகாரி இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி இருக்கார்ல, அவர் வந்து இந்த பொ பொன் பொன்முடி வழக்கு இதில் என்ன சொல்லியிருக்காரு, லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இது வந்து மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்னு லஞ்ச ஒழிப்புத்துறையை குற்றச்ச குற்றம் சாட்டினாரா இல்லையா உயர் நீதிமன்ற நீதிபதி? அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா அதிகாரிகள் செயலிழந்து இருக்காங்க, அரசியல்வாதிகள் இவனை கைது பண்ணுனா கைது பண்ணுறாங்க, இவங்களை கைது பண்ணாதங்க எஃப்ஐஆர் போடாதீங்கன்னா போட மாட்டேங்கிறாங்க. இப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒழிய அதிகாரிகள் தன்னிச்சையாக செயல்படுவதாக எனக்கு தெரியவில்லை. ஸ்டாலின் தலைமையில் போலீஸ் இருக்குது, ஸ்டாலின் சொல்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை செய்கிற அதிகாரிகளை மட்டும்தான் அவங்க நல்ல பதவி கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
இந்த சமயத்தில் தான் சார் இன்னொரு ஒரு கேள்வியும் இந்த ஒரு கேள்விக்குள்ளே வருது. என்ன அப்படின்னா, பல்வீர் சிங் அப்படிங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து வரப்பட்ட குற்றவாளிகளுடைய பல்ல உடைக்கிறதும் அவங்களை கொடுமைப்படுத்தவும் சித்திரவதை செய்வதுமாக நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அது பெரிய பூதாகரமாகி அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க, அதுக்கப்புறம் விசாரணை கமிஷன் வைக்கிறாங்க. இப்போது அவரோட இடைநீக்கத்தை ரத்து செஞ்சு தமிழக அரசு மறுபடியும் அவருக்கு பணி வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், காவல்துறை அதிகாரிகள்லாம் இவர் சொல்கிறபடி கேட்குறாங்கல்ல, அப்போ அந்த அதிகாரிகளை வந்துக்கிட்டு இவங்களே போய் பழிவாங்க, இவங்களே போய் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வைங்க, அப்போ மற்ற அதிகாரிகளுக்கு வந்து ஒரு இதாயிரும், நம்மளையும் இவங்க நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மாட்டினா பழிவாங்க, காப்பாற்றி விட்டாங்கன்னு வைங்க, மற்ற அதிகாரி இது இவங்க நம்மளை எது பண்ணாலும் காப்பாற்றி விடுவாங்க அப்படிங்கிற ஒரு சுய லாபத்துக்காகத்தான் விசாரணை இன்னும் முடியலை. சிபிசிஐடி விசாரணை விசாரணை முடியாமலேயே வந்துக்கிட்டு அவங்க இது பண்ணது என்ன அர்த்தம்னா அதிகாரிகளே காப்பாற்றணும். அப்போ என்ன பண்ணுவான் அதிகாரி, நம்ம பேச்ச கேட்பான் அப்படிங்கிறதுல தான் இவங்க வந்து நீதி வழங்கணும், இது பண்ணணும், அந்த இதெல்லாம் அவங்க அத்தியாயத்திலே கிடையாது. ஒரு சுயநலமான அரசாங்கத்தை நடத்தணும். காவல்துறைக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேர் வந்து எந்த ஒரு ஆட்சியிலையும் இல்லையே. ஒரு காவல்துறையை பற்றிக்கிட்டு மத்திய அரசாங்கம் விசாரணை அமைப்பே போய் புகார் கொடுக்குறாங்கன்னா அப்போ அந்த காவல்துறையோட செயல்பாடு என்ன சொல்கிறது? உயர் நீதிமன்றம் வந்து புகார் கொடுக்கும். உயர் நீதிமன்ற நீதிபதியை சொல்கிறார் இவ்வளோ மோசம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இவர் பொன்முடி கேஸ் வந்து அது இதாகி போச்சு, விடுதலை ஆகிப்போச்சு. உடனடியாக அப்பீல் பண்ணணுமா இல்லையா? அப்பீல் பண்ணாமல் அரசியல்வாதிகளோடு சேர்ந்து கை குலுக்கிக்கிறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே தூத்துக்குடி நீதிமன்றத்தில், மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படிங்கிறது தான் வழக்கு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஈடி வந்து அந்த வழக்கில் எங்களையும் ஒரு இதாக சேருங்க, பார்ட்டியாக சேருங்க, எங்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது ஒரு சொத்து சேர்த்ததற்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்கிறாங்க? அவங்க மத்திய உளவு அமைப்பு, மத்திய விசாரணை அமைப்பு, அவங்க வந்தால் நல்லது தானே, குற்றவாளி வந்து மாட்டட்டும், தண்டனை அடையட்டும்னு தானே நினைக்கணும். அந்த ஈடியை பார்ட்டியாக சேர்க்காதீங்கிறான் அவன் லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்போ ஊழல் செஞ்சு மாட்டின மந்திரியை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்போ யார் யாருக்கு துணையாக இருக்கான்னு பாருங்கள். அதனால் அதிகாரிகளுக்கு வந்து அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பட்டு அவங்கள திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ உதாரணங்கள் இருக்குது. இப்படி ஒரு இதை வந்து நாங்கள் பார்த்ததில்லை. அதிகாரத்தில் வந்து இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து அதிகாரிகள் மனசாட்சியோடெல்லாம் செயல்பட்ட காலங்கள் உண்டு. ஸ்கூப்ட் இந்த மாதிரின்னு சொல்லும்போது முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு சொன்ன அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஸோ காவல்துறை அந்த அளவுக்கு கெட்டுப்போச்சு. இனிமேல்லாம் ஸ்காட்லாந்து, நான் காவல்துறையில் இருபத்தஞ்சி வருஷம் இருந்த ஒரு இதில் சொல்கிறேன், உரிமையில் சொல்கிறேன், இனிமேல் நீங்கள்லாம் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு சொல்லாதீங்கிறேன். ஸ்காட்லாண்டு யார்டில் அரசியல்வாதியை கேட்டுக்கிட்டு எஃப்ஐஆர் போடாமல் இருப்பானா? ஸ்காட்லாண்டில் அரசியல்வாதியை கேட்டுட்டு ஒன்றும் செய்யாத ஒன்று எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளுவானா? ஸோ எல்லாமே வந்துக்கிட்டு அரசியல்வாதிகளின் கைக்கூலிகளாக ஆகிவிட்டார்கள் காவல்துறை. மற்ற அதிகாரிகளுக்கும் இதே தான் நிலைமை. நல்ல அதிகாரிகள் இங்கே வேலை பார்க்க முடியாது. அந்த ஒரு Iraiyanbu IASன்னு இருந்தார், அது இவரா தலைமைச் செயலாளரா, ஏதாச்சும் சாதிச்சாரா? ஏதாச்சும் செய்ய முடிஞ்சதா? பொம்மை மாதிரி உட்காந்துட்டு போயிட்டார். அவரை கேட்டால் சொல்கிறாங்க, இவங்ககிட்ட எந்த வேலையும் செய்ய முடியாது, சுயமாக செய்ய முடியாது, அவங்க சொல்கிறத தான்ப்பா செய்யணும், அதனால தான் எனக்கு எக்ஸ்டென்ஷனும் வேணாம், பதவி நீடிப்பு வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நல்ல அதிகாரிகள் எல்லாம் வந்து அவமானப்படுத்தப்படுகிறார்கள். மோசமான அதிகாரிகளுக்கு நல்ல பதவி கொடுத்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு இதில் தான் அவங்க வைக்கிறாங்க. நாட்டு இது போலீஸே குட்டிச்சவர் ஆக்கிட்டாங்க.
சார்
போலீஸ் கமிஷனர்னு இருந்தது சென்னையில், கமிஷனர் ஒரு கமிஷனர் தான் இருக்கும். சென்னையை மூணாக பிரித்து பத்து போலீஸ் ஸ்டேஷன் பதினஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் டிஜிபி அந்தஸ்தில் ஒரு கமிஷனர்னு போட்ட கோலம் வந்து உலகத்தில் எந்த காவல்துறையிலையுமே நடக்காது. ஏன் போட்டாங்கன்னா, அவங்க கட்சிக்கு வேண்டிய ஐபிஎஸ் அதிகாரி அதில் இருக்கார், அவருக்கு டிஜிபி பதவி உயர்வு கொடுக்கணும். அப்போ நாட்டை பற்றியோ சட்டம் ஒழுங்கை பற்றியோ மற்ற எதை பற்றியுமே கவலைப்படலை. அவங்க வந்து ஒரு ஆட்சி செஞ்சுட்டு போகணும், கோமாளித்தனமான ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, கட்சி ஆட்சியை கவிர்க்க முடியாது. லட்சக்கணக்கான கோடி பணத்தை கொள்ளையடித்து வச்சுருக்காங்க. என்ன அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்க, ஒரு ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தோன்னா போட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறது தானே உங்களுடைய வாதம். அதனால் அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
வேங்கை வயல் அப்படிங்கிற ஒரு சம்பவம் தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுக்கவே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அந்த சம்பவத்தில் சில பேர் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்படுது. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் இவங்க வச்சிருக்கக்கூடிய டிஎன்ஏ கூட மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு சார். இன்னமும் இந்த வழக்கில் ஏன் இப்படி ஒரு தோய்வு ஏற்படுது? இந்த மாதிரியான காரணங்களால் தானே அதிகாரிகள் மேலே மக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதிகாரிகள் வந்து ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்படுறாங்கன்னு நீங்கள் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனாலும் அதிகாரிகள் இந்த மாதிரியான இது ரொம்பவே சமூக நீதிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல், இதுலையாவது ஆக்ஷன் உடனடியாக எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்களே.
சமூக நீதிக்கு ஊர் ஊர் விளைவிக்கக்கூடிய செயலுங்கிறீங்க. இன்றைக்கி அண்ணா திமுக எம்எல்ஏவுடைய பையனும் பொண்ணும், ஒரு மைனர் பொண்ணு, இது பட்டியலினத்து பொண்ணு, எவ்வளோ பெரிய கொடுமை பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி வர அவங்கள வந்து க கண்டுபிடிக்க முடியுதா? கைது செய்ய முடியுதா? அப்போ இதெல்லாம் காப்பாற்றுறது யார்? அவங்களுக்கு சமூக நீதியை பற்றியெல்லாம் சும்மா இப்போ வாயில் உதட்டளவில் தான் பேசுவாங்க. கட்சிக்காரவங்களாக இருக்காங்களா? ஏன் நீங்கள் சொல்லக்கூடிய வேங்க வயல் விஷயத்த அவங்க கட்சியிலேயே வந்து கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு? ஏன் அந்த பொண்ணு விஷயத்தில் வந்துக்கிட்டு திமுக எம்எல்ஏ சம்மந்தப்பட்டிருக்காங்களே, புற திருமாவளவனை போராட்டம் நடத்த சொல்லுங்களேன். ஸோ அரசியல்வாதிகள் சமூக நீதி இதெல்லாம் உதட்டளவில் ஒரு வழக்கை பார்ப்பாங்க. அதில் நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும், கட்சிக்காரனுக்கு பிரச்சனை வரும், கட்சிக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னா அந்த வழக்கை ஊற்றி மூடிடுவாங்க. அப்படி வேங்க வயல் மட்டும் இல்லை, எல்லா இதுங்கள்லையுமே கண்ணப்பன்னு ஒரு மந்திரி ஒரு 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 அதிகாரியை பார்த்து அவருடைய பட்டியலினத்து அதிகாரியை ஜாதியை சொல்லி திட்டினாருன்னு வந்தது. அதுக்காக இப்போ கண்ணப்பன் இந்த மந்திரியை விட்டு தூக்குனாங்களா? இப்போ ஒரு பொன்முடி போனோடனே அந்த ஒரு பெரிய இலாக்காவை அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் பேரளவில் உதட்டளவில் இவங்க பேசுகிறது தான் அவங்களுடைய சமூக நீதி. இதெல்லாம் இவங்ககிட்டேருந்து உண்மையான இதில் வந்து நடவடிக்கை நம்ம எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தா நம்ம தான் முட்டாள்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.